அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். மனித வாழ்க்கையானது பயனின்றி அழியக்கூடாது அப்படின்னு பொது உடைமை சித்தாந்தத்தின் தந்தை என்று போற்றப்படும் கார்ல் மார்க்ஸ் அவர்கள் ஒரு அருமையான பொன்மொழியை நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்ன அந்த பொன்மொழியின் அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் நான் Wisdom Revolution three sixty degree என்கின்ற தளத்தின் வாயிலாக பல்வேறு சுவாரஸ்யமான தகவலை, குறிப்பாக போட்டித் தேர்வுக்கு பயன்படும் பொது அறிவு தகவலை நாள்தோறும் தொகுத்து வழங்கி வரேன். அந்த வகையில் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதியான இன்று நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஐசக் சிங்கர் அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் தையல் மிஷினுக்கான காப்புரிமையை பெற்றார். இப்போ தையல் மிஷின் வந்து அவர் உடனே கண்டுபிடிக்கல, பல ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்கிறாரு. அவருக்கு எதுவுமே சரியாக செட் ஆகலை. ஒவ்வொன்றா ஒவ்வொரு கோணத்துலேயும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, தூக்கத்தில் அவருடைய கனவுல ஆதிவாசிகள் இவரை கடத்தி கொண்டு போகிற மாதிரியும், இவரை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு கொலை பண்ணுற மாதிரியும், அப்போ கொலை பண்ண வரும்போது அந்த ஆயுதம் எலும்பு ஆயுதத்தில் அந்த முனையில் ஒரு ஊசி நுழையிற அளவுக்கு ஒரு தொலை இருக்கிற மாதிரியும் கனவு காண்றார். உடனே டக்குன்னு தூக்கத்திலேருந்து முழிச்சு அந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டு தையல் மிஷினத்தை கண்டுபிடிக்கிறாரு. இப்போ சாதாரண ஊசி வந்து பின்னாடி தொலை இருக்கும், நம்ம தைப்போம். ஆனால் தையல் மிஷினில் முன்னாடி தொலை இருக்கும். அந்த தையல் மிஷின் எப்படி வந்ததுக்கான ஒரு சுவாரஸ்யமான செய்தியை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை நான் சொன்னேன். அடுத்ததாக ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நூலகத்தின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய எஸ்ஆர் ரங்கநாதன் அவர்கள் பிறந்தார். இப்போ நூலகத்தின் தந்தை அப்படின்னு ஏன் அவரை நம்ம சொல்கிறோம்னா, அவர் வந்து நூலகத்தில் புத்தகங்களை நம்ம எப்படி வைக்கணும், எப்படி அடுக்கணும், எப்படி நம்ம சரி சரியாக அதை நம்ம முறை முறைப்படுத்தணுங்கிறத ஒரு ஐந்து விதிகளை கொண்டு வந்தார். குறிப்பாக கோலன் நூற் பகுப்பு முறையை உருவாக்கினார். அதனால் நூலகத்தின் பயன்பாட்டை அவர் முறைப்படுத்துறதுனால, நூலகத்தை பற்றி அவர் பல ஆய்வுகளை மேற்கொண்டதுனால நூலகத்தின் தந்தை அப்படின்னு அவர் போற்றப்படுகிறார். Father of library S R Ranganathan. அவர் பிறந்த தினம் இன்று. அவர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பதில் நமக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. அவர் பிறந்தது வந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, மறைந்தது வந்து செப்டம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு. அவர் வந்து பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்கிறாரு. அதனால் அவருடைய பிறந்த தினத்தை, அவருடைய உழைப்பை அங்கீகரிக்கிற வகையில் அவர் பிறந்த தினத்தை தேசிய நூலக தினமாக நாம் கடைபிடிச்சிட்டு வரோம். அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை, father of Indian space ரிசர்ச் அவர் அப்படி சொல்லக்கூடியவர் யாருன்னா விக்ரம் சாராபாய். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய விக்ரம் சாராபாய் அவர்கள் பிறந்தார். இவர் வந்து நம்ம அக்னி சிறகை விரித்து அகிலத்தை அண்ணாந்து பார்க்க வைத்த மிசைல் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு அழைக்கப்படும் அப்துல் கலாம் ஐயாவுடைய குருநாதர் இவர். இவர் பிறந்தது வந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, மறைந்தது டிசம்பர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் சாந்தி ஸ்வரூப் பட்நாகர் விருது இவர் வாங்கினார். அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இருபதாம் நூற்றாண்டின் தமிழ் ஆளுமைகளில் மிக முக்கியமான ஒரு தமிழ் அறிஞர், தமிழ் அண்ணல் அப்படின்னு போற்றப்படக்கூடிய ராம பெரிய கருப்பன் அவர்கள் பிறந்தார். அவர் பிறந்தது வந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு, மறைந்தது வந்து டிசம்பர் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினைந்து. இவர் வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை தலைவராக திறம்பட பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வழக்கறிஞர் மற்றும் அரசியல்வாதி, கர்நாடக மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் சித்தராமையா பிறந்தார். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மிகவும் புகழ்பெற்ற ஓவியர் டிராட்ஸ்கி மருது அவர்கள் பிறந்தார். இவர் வந்து நிறைய ஓவியத்தில் தமிழ்நாட்டில் நிறைய புதுமையை புரட்சியை செய்தவர். தமிழ் சினிமாவில் ஆர்ட் டைரக்டராக நிறைய படத்தில் இவர் பணிபுரிஞ்சிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முன்னாள் உலகின் முதல் ஃபஸ்ட்டு டென்னிஸ் வீரர், ரேங்கில் ஃபஸ்ட்டில் இருந்தவர், அவர் வந்து பீட் சாம்ராஸ் அவர்கள் பிறந்தார். இவர் வந்து பதினஞ்சு வருஷம் டென்னிஸ் பிளேயராக இருந்தார். மொத்தம் பதினாலு கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களை வென்றுள்ளார். ஏழு விம்பிள்டன் பட்டம். இவருடைய செல்ல பெயர் என்ன அப்படின்னா பிஸ்டல் பீட் அப்படிங்கிற ஒரு பேர். அப்புறம் கிங் ஆஃப் ஸ்விங்கு அப்படிங்கிற பட்ட பெயரில் இவர் தாங்கி இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏவிஎம் என்கின்ற மாபெரும் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தை தோற்றுவித்த ஆவைச்சி மெய்யப்பன் அவர்கள் மறைந்தார். இவர் பிறந்தது வந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு, மறைந்தது ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. இவர் இந்திய திரைப்படத்தில், குறிப்பாக தமிழ் திரைப்படத்தில் நிறைய புதுமைகளை புரட்சிகளை செய்தார்.
இது அதாவது தமிழ்நாடு வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் கொடிகட்டி பறப்பதற்கு இவர் ஒரு காரணம். மொத்தம் எப்படி இசை மும்மூர்த்திகளில் மூணு பேர் சொல்கிறோம். முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரி, தியாகராஜ சுவாமிகள், இவங்க மூணு பேரும் இசை மும்மூர்த்திகள் ஆண்களில். அதேமாதிரி பெண்களில் இசை மும்மூர்த்திகள் மூணு பேர் யார் யாருன்னா எம்எஸ் சுப்புலட்சுமி அம்மையார், டி கே பட்டம்மாள் அம்மையார், எம்எல் வசந்தகுமாரி அம்மையார். இவங்கெல்லாம் பெண் இசை மும்மூர்த்தி. அதே மாதிரி தமிழ் திரைப்படத்தில் மும்மூர்த்தி யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஏவி மெய்யப்பன் அவங்க, அப்புறம் எஸ்எஸ் வாசன் அவர், அதுக்கு அடுத்தது எல்வி பிரசாத். இவங்க மூணு பேரும் தமிழ் திரைப்படத்தின் மும்மூர்த்திகள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஏவி மெய்யப்பன் அவர்களும் எல்வி பிரசாத் அவர்களும் எஸ்எஸ் வாசன் அவர்களும் ஆரம்ப காலத்தில் கருப்பு வெள்ளை திரைப்படங்களை இவங்க தயாரித்து நிறைய வெளியிட்டாங்க. குறிப்பாக ஏவி மெய்யப்ப அவர் வந்து சர்வசுந்தரம், மேஜர் சந்திரகாந்த், ஸ்ரீவள்ளி, களத்தூர் கண்ணம்மா போன்ற மிகப்பெரிய வெற்றி படங்களை தயாரித்தார். அப்புறம் தேசிய நூலக தினமாக ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதியை நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரோம். அதற்கு காரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த எஸ் ஆர் ரங்கநாதன் அவர்கள் பிறந்த தினம். அவர் நூலகத்தில் நிறைய விதிகளை வகுத்ததுனால அவருடைய பிறந்த தினத்தை, அவருடைய உழைப்பை அங்கீகரிக்கிற வகையில் தேசிய நூலக தினமாக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதியை நாம் கடைபிடிச்சிட்டு வரோம். அடுத்தது பார்த்தோம்னா உலக இளைஞர் தினம் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இப்போ தேசிய இளைஞர் தினம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. அதற்கு காரணம் என்னென்னா, ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வந்து விவேகானந்தர் அவருடைய பிறந்த தினம். அவருடைய பிறந்த தினத்தை நாம் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடி வரோம். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி உலக இளைஞர்கள் தினமானது கடைபிடிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது முதல் இந்த தினத்தை கடைபிடிச்சிட்டு வரோம். ஏன்னா உலக இளைஞர்களை ஒன்றுபடுத்தணும், உலக இளைஞர்களின் திறனை மென்மேலும் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் உலக இளைஞர் தினமானது ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது, கடைபிடிக்கப்படுகிறது. அடுத்ததாக ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதிக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. என்னன்னா உலக யானைகள் தினம், வேர்ல்டு எலிஃபண்ட் டே. இப்போ எலிஃபண்ட் அப்படிங்கும்போது இந்த நாள் எப்படி வந்ததுன்னா இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான செய்தி இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதியில் ஒரு திரைப்படம் வெளிவருது, ரிட்டர்ன் டு the jungle அப்படிங்கிற ஆங்கில திரைப்படம், அதாவது வனத்திற்குள் திரும்பு அப்படிங்கிற திரைப்படம். அதை இயக்கியது யாருன்னா வில்லியம் சாட்னர் அப்படிங்கிற ஒரு டைரக்டர், வில்லியம் சாட்னர் அவர் இயக்கிய திரைப்படம் தான் ரிட்டர்ன் டு the jungle அப்படிங்கிற திரைப்படம். அந்த திரைப்படத்தில் என்னன்னா ஒரு யானையை தனியார் வளர்க்குறாங்க, வீட்டில் வளர்க்குறாங்க. அந்த யானையை மறுபடியும் காட்டுக்குள்ளே கொண்டு போய் விடுறது தான் அந்த திரைப்படத்தோடைய கதை.
அந்த திரைப்படம் வெளிவந்த பிறகு யானைகளை பற்றிய விழிப்புணர்வுக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதியை உலக யானைகள் தினமாக நாம் கடைபிடிச்சிட்டு வரோம். இந்த தினமானது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் கடைபிடிச்சிட்டு வரோம். இப்போ யானைகளுடைய பங்கு, அதாவது பல்லுயிர் பெருக்கத்திற்கு யானைகளுடைய பங்கு மிக மிக அவசியமாக இருக்குது. இப்போ யானைகள் வந்து குழுவாக காலனியாக வாழக்கூடிய விலங்கு. தரையில் வாழும் விலங்குகளிலே மிகப்பெரிய விலங்கு யானை. யானையோட கர்ப்பகாலம் இருபத்தி ரெண்டு மாதங்கள். அது மட்டும் இல்லை, யானை வந்து நம்ம இந் கடவுள் வழிபாடுல வச்சியும் நம்ம வழிபட்டுட்டு வரோம். எப்படின்னா ஐந்து கரன் தனை அப்படின்னு, ஐந்து கரன் ஐங்கரன் அப்படிங்கிற ஆன்மீகத்தில் நம்ம குறிப்பாக இந்துக்கள் வந்து யானையை வந்து நம்ம தெய்வமாக வழிபட்டு வரோம். இப்போ விநாயகர் யானை வடிவில் நம்ம வழிபட்டுட்டு வரோம். அதனால் இப்போ உலக யானைகள் தினம் எப்படி வந்ததுங்கிறத அதனுடைய பின்னணி நான் சொன்னேன். இன்றைய முக்கிய நிகழ்வுகள், ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்னென்னங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்காய் மாதிரி. இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பதே சமூக பற்றாளன் ஞானச்சத்தனாகிய எனது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.